Siragadikka Aasai சீரியலில் இனி எபிசோடில் நம்ம மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா நகையை வித்த கடைக்கே ஃபோன் பண்ணி நாங்கள் காசு வேணால் கொடுத்துட்றோம், திருப்பி எங்களுக்கு அந்த நகை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஆனால் அந்த நகையை வந்து நாங்கள் ஏற்கனவே உருக்கியாச்சு, இதுக்கப்புறம் அந்த நகையெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ விஜயா எப்படியாச்சும் அந்த நகையை கொண்டு போய் கொடுக்கலன்னா நம்ம மானமே போயிடும் அப்படின்னு ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. இங்கே மனோஜ் வந்து நகைலாம் இனிமேல் கிடைக்காது, அதை உருக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனோஜை அங்கே துரத்தி துரத்தி அடி பொளந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதே மாதிரி நகையை எப்படி செய்கிறது, எனக்கு எப்படி இருக்கும்னு கூட தெரியாதே அப்படின்னு விஜயா புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது நகையை அடகு வைக்கலாம்னு தானே எடுத்துகிட்டு போனாப்புல மனோஜ், எப்படியோ ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறாப்புல. ஸோ அந்த ஃபோட்டோவை வச்சு நம்ம எப்படியாச்சும் கவரிங் நகை வாங்கிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கிளம்பிடுறாங்க. எங்கள் வீட்டில் எங்கே மனோஜை காணோம் அப்படின்னு சொல்லி ரோகிணி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மனோஜ் வரலன்னா என்ன, கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான், நீ உட்காந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாமலை சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வந்து நம்ம மீனாவோட முடி வந்து சாப்பாட்டில் இருக்க மாட்டுக்கு, அதை வச்சு நம்ம muthu காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஒரு வழியாக டூப்ளிகேட் நகையை வாங்கிக்கிட்டு நம்ம மனோஜ் விஜயாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே ஏற்கனவே தான் பேசி வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ நம்ம மீனாவோட நகை வேணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்க விஜயா எதுவுமே தெரியாத மாதிரி எதுக்காக இப்போ நகை, அதுதான் நகையே நான் போட மாட்டேன்னு சொல்லியிருந்தால இப்போ எதுக்கு நகையை கேட்குறா அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜயா பிரச்சனை பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன குட்டி கலாட்டாவாக ஆகுது. ஏற்கனவே விஜயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு இல்லையா. ஸோ அதனால் எதுவுமே தெரியாத மாதிரி பீரோவில் போயிட்டு நகையை எடுத்துகிட்டு வர்ற மாதிரி வாங்கிக்கிட்டு வந்த டூப்ளிகேட்டு கவரிங் நகையை கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. ஸோ எதுக்காக இவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு கூட விஜயாவுக்கு தெரியாது. அதை வாங்கிக்கிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் நகை கடைக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க எதுக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பாட்டிக்காக நட நகை எடுக்கிறதுக்காகத்தான் போயிருக்கிறாங்க. ஸோ அந்த நகையை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக இந்த நகையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வித்தரலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அது என்னடானா டூப்ளிகேட் நகையாக இருக்க போது அது நாளைக்கு தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.